Subscribe.
Welcome to our Mistica Vlog channel guys. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அக்கா சூப்பராக இருக்கேன். அக்கா வெளியில் வந்தேன். அப்போ ஒரு கோயிலில் அழகான ரோஸ் நின்றுச்சு. இது பிங்க் கலர் ரோஸு. உங்களுக்கு இந்த பிங்க் கலர் பிடிச்சிருக்கா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், இன்னும் அழகான ஒரு ரோஸ் இருக்குது. அது உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப அழகுன்னா அவ்வளோ அழகு, அவ்வளோ மணமும் கூட. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ப்ரேயர்லாம் பண்ணிக்கிட்டு அப்புறமாட்டு அந்த இட்லி பூ, இது இட்லி பூ பிடிச்சிருக்கா? அந்த பிங்க் ரோஸ் பிடிச்சிருக்கா? ஆரஞ்சு கலர் ரோஸ் பிடிச்சிருக்கா? இது ஆரஞ்சு கலர். கார்டன், கோயில், கடல் எல்லாம் போகும்போது எது எது நமக்கு கண்ணுல எல்லாம் படுதோ அதெல்லாம் வீடியோ பிடிக்கிறது தான் நம்மளோட வேலை. இல்லை அப்படின்னா யூடியூபுக்கு வந்தாச்சு, ஏதாவது பார்க்குற இடமெல்லாம் ஏதாவது நம்ம கண்ணுக்கு அழகாக தோணுச்சுன்னா அதை எடுத்துடணுங்க ஒரு ஆதங்கம் தான் கைஸ். எப்படி இருக்குது? நல்லா இருக்குல்ல? உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள், சரியா? நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. Bye bye.